ஔவை வழிபாடு என்பது நம்முடைய தமிழ்நாட்டில் நீண்ட நெடுங்காலமாக தென் தமிழகத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த வழிபாடாக மேற்கொள்ளப்படுகிறது. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் மூன்று ஔவை இருந்திருக்கிறாங்க. அதில் முதல் ஔவை அப்படிங்கிறவங்க திருவள்ளுவர் காலத்தில் இருந்தவங்க. அந்த திருவள்ளுவர் காலத்தில் இருந்த ஔவை வந்து மிகச்சிறந்த தெய்வத்தன்மையெல்லாம் பொருந்தியவங்களாக இருந்திருக்கிறாங்க.
எல்லாருமே சாப்பிடலாமா?
அப்படி இருக்கின்ற அந்த அம்மையார் நம்முடைய தமிழ் மொழியில் மிகச்சிறந்த அறிவாற்றல் உடையவர்.
நான் ஒரு மூணு பாக்கெட் கொஞ்சம் குட்டிக்கு யார் யார் சாப்பிட்ற எல்லாருக்கும் பிரித்து போட்டு.
அவர்களுடைய அந்த பதிகங்கள் பாடல்கள்லாம் வந்து புறநானூறு, அகநானூறு மற்றும் பல இலக்கியங்கள் எல்லாம் நிறையா இருக்குது. அவ்வளவு ஒரு அறிவாற்றலும் ஆன்மீக ஞானமும் உடைய அந்த ஔவை அவர்கள் வாழ்ந்த காலத்தில் காடு மேடெல்லாம் நடந்தே தான் தமிழகம் முழுவதும் அவங்க பயணம் மேற்கொண்டிருக்காங்க. அப்படி நடந்து போகும்போது அவங்க உடம்புல இருக்கிறதே ஒரு கந்தல் புடவை தான் இருக்கும். இன்னொரு கந்தல் புடவைய மூட்டையாக கட்டி தோளில் சுமந்துக்கிட்டு போவாங்க. எங்கேயாவது கூழோ கஞ்சியோ யாருன்னா கொடுத்தா அதை சாப்பிட்டுட்டு கோயில், அவங்க வந்து சிறந்த முருக பக்தர் வேறு, அதனால் எங்கேயாவது முருகர் கோயில் இருந்தால் அங்கே போய் இறைவனை வழிபட்டு அப்படியெல்லாம் அவங்க வழி நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு முறை எங்கோ தென் தமிழகத்தில், அதாவது இந்த வட தமிழகத்திலேருந்து தென் தமிழகத்துக்கு அவங்க பயணம் மேற்கொள்ளும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வரும்போது காடு சூழ்ந்த பகுதியாக இருந்திருக்குது. என்ன நேரம் கடந்து விட்டது, இப்போ இந்த காட்டு வழியில் வர்றோமே, எப்படி இதை நாம் கடந்து போக போகிறோம், இடையில இருள் சூழ்கிற நேரத்தில் இடையில நாம் எங்கேயாவது தங்கும்படி நேர்ந்தால் சரி, இறைவன் சிவபெருமான், இறைவன் முருகப்பெருமான் நமக்கு இருக்கார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க வழி நடந்து போகிறாங்க. போய்கிட்டு இருக்கையில் திடீர்னு மழை வந்துடுச்சு. அவங்கக்கிட்ட இருக்கிறது ஒரு புடவை, கட்டி இருக்கிறது ஒரு கந்தல் புடவை.
ரொம்ப மழையும் காற்றும் மின்னலும் இடியுமா காட்டில் எந்த பக்கம் போகிறது என்ன ஏதுன்னு தெரியாமல் திசை தெரியாமல் அவங்க ஒரு பதற்றத்தோடு வரும்போது ஒரு குடிசை தென்படுது. அந்த குடிசையில் ஏதோ ஒரு மின்மினி போல் வெளிச்சம் தென்படுது. அப்பா, அங்கே ஏதோ ஒரு இல்லம், ஒரு வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஓடி போய் ஒதுங்குறாங்க. ஒதுங்கினா புடவையெல்லாம் தொப்பையாக நனைஞ்சு போச்சு. இந்த மூ மூட்டை கட்டி ஒரு புடவை வச்சுருப்பாங்களே, அதை தொட்டு பார்த்தா அதுவும் அப்படியே தண்ணியாக ஊற்றுது. ஆஹா, இந்த குளிரில் என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு அந்த வீட்டு கதவை தட்டுறாங்க. அம்மா, யார் உள்ளே இருக்கிறீங்க, கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது ஒரு இளம் பெண் கதவை திறந்துருக்கு, தலையை மட்டும் வெளியே நீட்டி எட்டி பார்க்கு. அம்மா, கொஞ்சம் ஏதாவது ஆடை இருந்தால் கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண் சொல்கிறான், அம்மா, எனக்கு இருக்கிறதே அரை ஆடை தான், ஒரு ஆடை, அதுவும் அரை ஆடை, என்கிட்ட உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஆடை இல்லை அப்படின்னு சொல்லி பொண்ணு ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறான். அப்படி சொல்லும்போது இவங்களுக்கு ரொம்ப மனசு இலகிடுச்சு. ஏம்மா இந்த காட்டில் நீ தனியாவா இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, எனக்கு ஏழு அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, ஏழு பேரும் அண்ணன்மார் இருக்காங்க, நான் கடைசி தங்கச்சி, எங்கள் அண்ணன்லாம் வெளியே போயிருக்காங்க, வருவாங்க இப்போ அப்படின்னு சொல்லு.
கதையெல்லாம் சொல்கிறாங்க.
அப்படியா, ஏழு அண்ணன்மார் இருக்காங்களே, உனக்கு என்ன ஆடை ஆடைக்கு கூட பஞ்சமாக இருக்கே, ஏழு பேரும் என்னம்மா பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அண்ணன் ஏழு பேரும் காட்டுக்குள்ளே போய் விறகு வெட்டி அந்த விறகை ஊருக்குள்ளே எடுத்துகிட்டு போய் விற்று வரும்போது நெல் வாங்கிட்டு வருவாங்க. அந்த நெல் எங்களுக்கு குத்த குத்த உமியாகவும் புடைக்க புடைக்க தவிடாகவும் போயிடும். ஏழு பிடி தான் அதில் மிஞ்சும் இந்த நெல்லில். அதை இரவில் கஞ்சியாக வைப்போம், ஆளுக்கு கொஞ்சம் குடிப்போம். காலையில் எங்கள் அண்ணன்மாருக்கு கொஞ்சம் ஊற்றி கொடுத்து அவங்கள நான் வேலைக்கு அனுப்புவேன். இதாம்மா எங்களுடைய நிலவரம். இதில் என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு உயர்ந்த சந்தன மரமோ வேங்கை மரமோ அப்படி ஏதாவது வெட்டப்பட்டு அதில் கொஞ்சம் அதிகப்படியான வருமானம் வந்தால் அதுதான் எங்களுக்கு ஆடை ஆபரணம் எல்லாமே. அது எப்போதும் எங்களுக்கு கிடைக்கிறதில்ல அப்படின்னு அந்த பொண்ணு ரொம்ப உருக்கமாக மனவேதனையோடு அவைகிட்ட சொல்கிறாங்க. சொல்லுது. சொன்னோன்னே அவங்க கேட்டு ரொம்ப மனம் அப்படியே உருகி போயிடுறாங்க. அப்படியா, சரி, உங்களுடைய நிலை மாறுவதற்கு நான் உனக்கு ஒரு விரதம் எடுத்து தரேன். அந்த விரதத்தை நீ மேற்கொள். வேண்டுவதை உடனே நடத்தி கொடுப்பாங்க. இருந்த போதிலும் இறைவன் வந்து பிறவி இல்லாமல் செய்வார். அடுத்து உனக்கு பிறவி கிடையாது, உன்னுடைய பாவங்கள் மொத்தமும் தீர்க்கப்படும். உன் தலைமுறை, உன் உன் பரம்பரை எல்லாத்துக்குமே நன்மைகள். ஆனால் இந்த உயிர் உயிரோட பிறந்த மனித தெய்வங்கள் என்ன பண்ணும், நீ இன்னைக்கு வேண்டதை உடனே நிறைவேற்றி கொடுக்கும். அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த குலதெய்வ வழிபாடு தவறாமல் செய்துக்கிட்டு வந்தாங்க இல்லையா? வருஷம் எத்த எது தவறினாலும் தவறலாம், குலதெய்வ வழிபாடு தவறாமல் செய்வாங்க. குலதெய்வங்கிறது யார்? நம்ம குடும்பத்தில் தோன்றிய முன்னோர்கள் தான். நமக்கு முன்னால் இருந்தவங்க தான், உயிரோடு இருந்தவங்க, வாழ்ந்தவங்க. அவங்க நம்ம போய் ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தோம்னா கூட பதறி போயிடுவாங்க. ஆனால் இறைவன் அப்படியெல்லாம் கண்ணீரை பார்த்தெல்லாம் பதற மாட்டார். ஏன்னா உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும் குடி அப்படின்னு தான் இறைவன் இருப்பார். தண்டனை கொடுத்து தான் இறைவன் மீட்சியை கொடுப்பார். இப்போ இயேசு பிரானெல்லாம் எவ்வளோ புனிதமான பிறவியாக பிறந்தார். ஆனால் அவரையே இறைவன் தண்டிச்சிட்டார் இல்லையா? அது மாதிரி நம்முடைய நால்வர் பெருமக்களில் நாவுக்கரசர் பெருமான் பெரிய ஞானி, அவரை பலமுறை தண்டிக்கிறாரு. சுந்தரர் பெருமான் ஞானி, அவரை பலமுறை தண்டிக்கிறாரு. ஞானிகளையெல்லாம் எவ்வளோ பெரிய ஞானிகளெல்லாம் தண்டிச்சிருக்காரு. ஏன்னா நீ முற்பிறவியில் அப்படி செய்த. அதெல்லாம் இப்போ இப்போ இந்த துணி இருக்குது, நல்ல துணி தான், விலை உயர்ந்த துணி தான், அழுக்காக இருக்குதுன்னா போட்டு நாலு கும்மு கும்மி அடித்து கசக்கி பிழிஞ்சு காய வச்சாதானே அழுக்கெல்லாம் விடும். அது மாதிரி தான் இறைவனுடைய செயல். அது தண்டித்து குற்றங்களை நீக்கி நன்மை புரிவது இறைவன். ஆனால் இந்த மனித பிறவிகள் குற்றம் குறையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஐயோ பாவம் அந்த குழந்தை அழுகுதே, ஐயோ பாப்பா, சரி சரி ஏதாவது உடனே கொடுத்துடலாம். அதான் இப்போ நமக்கு உடனடி தேவை. தூக்கம் வருதா என்ன பண்ணலாம்? தூங்கக்கூடாது, என்ன பண்ணலாம்? ஒரு கப் காப்பி.
இல்லையா? குடித்தோம்னா தூக்கமெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. ஆ போய் சரி. அது மாதிரி உடனே நன்மைகளை கொடுக்கக்கூடியவங்க இவங்க தான். அதனால தான் இன்றைக்கி உலகத்தில் ரொம்ப பேர் இந்த மனித தெய்வங்களை, இந்த சாய்பாபா, ராகவேந்திரா, அது இது எதையோ வணங்குறாங்க. அதாவது இறைவனே இல்லை, எல்லாமே நான் தான் நினைக்கிறத விட யாரையோ எதையோ வணங்குறான்ல, அது வரையிலும் அவனை நாம் ஒன்றும் குற்றம் நினைக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதெல்லாம் வந்து தெய்வம் கிடையாது. ஔவையாகட்டும், ராமராகட்டும், கிருஷ்ணராகட்டும், இயேசுவாகட்டும், நபிகளாகட்டும், சாய்பாபாவாகட்டும், ராகவேந்திரா ஆகட்டும், அவர்கள் யாரும் இறைவன் கிடையாது. எல்லாமே மனிதர்கள் தான். ஆனால் மிகப்பெரிய ஆற்றல் பெற்றவர்கள். நம்மளால் செய்ய முடியாததை அவங்க செய்வாங்க. அதனால் அவங்கள வணங்குறதெல்லாம் குற்றமோ தவறோ கிடையாது. ஆனால் அவர்களுக்கும் மேலானவர் இறைவன் சிவபெருமான், முருகன், அப்படிதான். அதனால் அதை நாம் எப்போதும் அதை விட்டுடக்கூடாது, அவ்வளோதான். அதனால் இந்த ஔவை வழிபாடு அப்படிங்கிறது நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமா, இது அவசியமா இரவு நேரத்துல தான் பண்ணணுமா? இது அவசியம் இரவு நேரத்துல தான் பண்ணணுமா பெரும்பாலும்? அது இரவு நேரத்துல தான் பண்ணணுமா இந்த வழிபாடு?
ஆமாம். அதாவது ஏன் இரவு நேரத்தில் வழிபாடு செய்கிறாங்க, ஔவை வழிபாடு ஏன் இரவில் செய்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது.
இரவு நேரத்துல.
அதாவது இரவு நேரத்தில் ஏன் செய்கிறாங்கன்னா, இந்த வீட்டில் ஆண் பிள்ளைகளுடைய எந்த தொல்லையும் இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான். அதை வந்து அந்த காலத்துல எல்லாம் தனியாக எங்கன்னா ஒரு வீடு, வயதானவர்கள் இருப்பாங்க, இந்த உரல் சத்தம் உலக்க சத்தம்லாம் கேட்கக்கூடாதும்பாங்க. அந்த மாதிரி இடத்துல வச்சு தான் இந்த பூஜையை பண்ணுவாங்க. ஒரு இருபது இருபத்தி ஒரு பேர் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க பெண்கள்லாம். அவங்க அந்த இந்த பூஜைக்கு உரிய பொருட்கள் எல்லாம் அப்போ தான் அது இன்னதுக்குன்னு சொல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவாங்க. வந்து அந்த அதுக்கு சில மூலிகை பொருளெல்லாம் இருக்கும். அந்த ச இது இது பண்ணுறதுக்கு இந்த புங்க இலை, புளிய இலை, தாழ மடல், அது இது எதேதோ அதில் நிறைய பொருட்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் சேகரம் பண்ணிட்டு எதுக்கு அப்படின்னு கேட்டால் கூட சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ ரகசியமாக அதை வச்சுருப்பாங்க. வச்சு ஆண்கள்லாம் உறங்கின பிறகு அல்லது நல்ல குடும்பத்தில் நல்ல ஆண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஓ இன்றைக்கி இந்த அந்த சாமி கும்பிட்றாங்களாப்பா எங்கள் அம்மாலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு எங்கேயோ போயிடுவாங்க. வே வேறு இடத்துல போய் படுக்க போயிடுவாங்க. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன். அந்த காலத்துலலாம் ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க, சத்திரமெல்லாம் இருக்கும், அங்கே போவாங்க, அங்கே போய் படுத்துக்குவாங்க. அந்த மாதிரி எல்லாம் ஆண்கள் ஒத்துழைப்பு இருக்கும். அதனால தான் அது ஆண்கள்லாம் அதில் தூங்கின பிறகு அவங்க தொந்தரவு இல்லாமல் பண்ணணுங்கிறதுக்காக தான் அது அந்த விரதத்தை நம்ம இரவில் செய்தாங்க. அதை பற்றி அதுக்கு மேலே விளக்கமெல்லாம் வெளியில் பேசக்கூடாதுங்கிறது. அதனால் இந்த விரதம் வந்து ரொம்ப குடும்பத்துக்கு உகந்தது. பெண்கள் இதை கடைபிடிச்சா அந்த குடும்பம் நல்லாயிருக்கும்.
நன்றி அம்மா.
ம்.
ம்.
பாப்பு வா, கும்பிடு வா. ஓம் ஔவை பிராட்டியே போற்றி போற்றி. ஓம் தமிழ்ச்செய்வ பெருமாட்டியே போற்றி போற்றி. ஓம் தமிழ்ச்செய்வ பெருமாட்டியே போற்றி போற்றி. ஓம் ஔவை பிராட்டியே போற்றி போற்றி. ஓம் ஔவை பிராட்டியே போற்றி போற்றி.
மல்லாலாம் அடிச்சா எல்லாரும் எழுந்திரிச்சு வந்துருவாங்க.
ஓம் சிவாய நம. ஓம் கற்பனை கடந்த சோதி கடந்த
போற்றி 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 சிவாய நம. ஓம் சிவாய நம. சிவாய நம. ஓம் சிவாய நம.